ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நடிகை கிரண் அவங்களுடைய போட்டோவை சோஷியல் மீடியால பதிவிட்டிருக்காங்க. இதை பார்த்த சில பேர் ரொம்பவே ஆபாசமான வார்த்தைகள்ல அவங்கள பேசியிருக்காங்க. இதனால வேதனை அடைந்த நடிகை கிரண் இந்த விஷயத்தை பத்தி ரொம்பவே எமோஷ்னலா பேசியிருக்காங்க. அப்படி அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலான விஷயங்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு விக்ரம் நடித்த ஜெமினி படம் மூலமா தமிழ்ல ஹீரோயினா என்ட்ரி கொடுத்தவங்க தான் நடிகை கிரண். இந்த ஜெமினி மூவிக்கு அப்புறமா நடிகை கிரண் வில்லன், வின்னர், அன்பே சிவம், அரசு, தென்னவன், ஆம்பளை இந்த மாதிரியான படங்கள்ல நடிச்சிருந்தாங்க. ரீசெண்டா ஒரு பேட்டியில கலந்து கொண்ட கிரண் சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்படி அவங்க என்ன ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நான் பிகினி உடையில எடுத்துக்கொண்ட போட்டோவை சோசியல் மீடியால பதிவிட்டிருந்தேன். அந்த போட்டோவை பார்த்துட்டு உனக்கு எவ்வளோ ரேட்டு அப்படின்னு கேக்குறாங்க அப்படின்னு ரொம்பவே வேதனையோட இந்த விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காங்க நடிகை கிரண். அது மட்டும் இல்லாம, நான் ஒருத்தரை காதலிச்சேன், இந்த விஷயம் தான் என் வாழ்க்கையிலேயே நான் பண்ண பெரிய தப்பு. இந்த விஷயம் மட்டும் நடக்கல அப்படின்னா நான் திரைத்துறையில இருந்து இவ்வளோ தூரம் போயிருக்க மாட்டேன். இந்த விஷயம் காரணமா சில பேர் என்ன சினிமால இருந்தே ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஆனா இப்போ நான் விஜய் அவர்கள் நடிச்சிட்டு இருக்கிற லியோ படத்துல நடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க கிரண். அது மட்டும் இல்லாம நடிகை கிரண் பிக் பாஸ் சீசன் டூலயே கண்டஸ்டண்டா உள்ள வர இருந்தாங்க. ஆனா சில பல காரணங்களால இவங்களால உள்ள வர முடியல. மேபி இந்த சீசன்ல இவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சில தகவல்கள் வந்துட்டு இருக்கு. இவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தா இவங்க கெரியரை மறுபடியும் இவங்க ரீஸ்டார்ட் பண்ண மாதிரியும் இருக்கும். ஒரு நடிகையா இவங்க இந்த மாதிரியான நெகட்டிவ் விஷயங்களை ஃபேஸ் பண்ணி லைஃப்ல மறுபடியும் சக்சஸ் ஆகணும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.